கடகராசிக்காரர்களுக்கு ஆகா ஓகோன்னு இருக்க போதும். இந்த வருஷத்தை நான் ரெண்டாக பிரிப்பேன். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே வந்து அவர் உச்சமாக போகிறார். இது ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு. அப்போ இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்கள் செலவு செலவு செலவு, பயணம் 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 என்கின்ற அமைப்பாக இருந்தாலும் கூட ஜூன் மாத ஆரம்பத்திலிருந்தே பிற்பகுதி ஆறு அல்லது ஏழு மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் கடகராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குங்க. அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு கூடுதல் போன்ற நிகழ்வுகள் நடக்கும். முக்கியமாக அஷ்டமச்சனியில் கெட்டுப்போன ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு. அஷ்டமச்சனியில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு கடுமையான துன்பத்தை அனுபவிச்சிங்க இல்லையா? அந்த துன்பங்களிலிருந்து நிரந்தரமான விடுதலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகலையே நினச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய அளவிற்கு ஒரு எழுபது எண்பது சதவிகிதம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக வருடமாகவே அமைஞ்சிருக்குங்க.